ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பதற்காக, உனக்கு மிகப்பெரிய ரகசியத்தை சொல்வதற்காக உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். என் தங்கமே, கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் வந்துவிட்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு இனியெல்லாம் உன் இஷ்டப்படி நடக்கும்படி நான் செய்ய போகின்றேன். என் தங்கமே, உன்னை எதிர்க்க யாருமே இல்லை என்றால் உன்னுடைய பலம் என்னவென்று உனக்கு தெரியாமல் போயிருக்கும். அதனால்தான் உன்னுடைய கண்ணெதிராகவே எதிரிகளையும் துரோகிகளையும் நானே உருவாக்கினேன். எப்பொழுது அவர்களின் கண்முன்னே நீ ஜெயிக்கவும் என்று நான் உனக்கான அனைத்து நல்ல காரியங்களையும் செய்ய ஆரம்பித்து விட்டேன். இனிமேல் நீ அவர்களை காட்டிலும் மேலோங்க போகின்றாய். என் தங்கமே, அன்புக்காக ஏங்குபவர்களின் இதயத்தில் சுயநலம் இருக்காது என்பதை போலத்தான் வெற்றிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் உன்னுடைய மனதில் ஒரு பொழுதும் எந்த ஒரு கஷ்டமும் கவலையும் தங்கக்கூடாது என்று நினைக்கின்றேன். என் அன்பு பிள்ளையான நீ உண்மையாக நல்லது நினைத்தோடும் அன்போடும் பாசத்தோடும் அனைவரிடமும் பழகுகின்றாய். மிக பெரிய அளவில் எந்த ஒரு சுயநலமும் கூட உனக்கு கிடையாது. அதனால்தான் நீ தெய்வத்தை தேடி போக வேண்டாம் என்று உன் அன்னை நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை கேட்காமலும் யாரிடமும் எதிர்பார்க்காமலும் கொடுத்தால்தானே உதவிக்கும் அன்புக்கும் மரியாதை. என் தங்கமே, இல்லை அவர்கள் கேட்டால்தான் நான் உதவுவேன், அவர்களிடம் எதிர்பார்த்து நின்றால்தான் நான் செய்வேன் என்றால் அங்கு அன்பு என்பது இல்லாமல் ஆணவம் தானே இருக்கின்றது. என் தங்கமே, ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்று தெரிந்தாலே, அது அவர்களுக்கு அதிசயமானது என்று தெரிந்தாலே, அது நீயாகவே தேடி போய் செய்யக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையான நீ அப்படிப்பட்ட நல்ல குணத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொல்கின்றேன். இந்த வேலையை செய்தாலும் மிகுந்த கவனத்தோடும் தேவைக்கு ஏற்ப தேவை செய்து செய். என்னை இன்னைக்கு நீ தேவையில்லை செய்யப்படும் விஷயம் நாளைக்கு நிச்சயமாக உனக்கு தேவையாக தான் மாறும். இன்று நீ தேவை என்று நினைப்பது கூட, எதையாவது ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு வாழ வேண்டும் என்பதை நினைத்தது கூட கூடிய விரைவிலேயே உனக்கு தேவையில்லாததாக தான் மாறி மூளையை கிடைக்கிறது தானே. அதனால் தான் நினைத்தாலும் அதையே வாங்கிக்கொள் செல்லமே. இனிமேல் உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.